தாராபுரம் நகர் பகுதியில் சமூக விரோதிகளால் மருத்துவ கழிவுகள் பொது இடங்களில் வீசப்படுவதால் நோய் பரவும் அபாயம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் முக்கிய நகர் பகுதியான ஜவுளிக்கடை வீதி பகுதிகளில் தற்போது பள்ளி கல்லூரிகளில் திறக்கப்பட்ட நிலையில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தற்போது அதிக அளவில் தங்களுக்கு தேவையான பள்ளி கல்லூரி தேவையான சீருடைகள் மற்றும் புது ஆடைகள் மற்றும் பேனா பென்சில் நோட்டு கையேடுகள் போன்றவை பொருட்களும் வாங்கி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று தாராபுரம் ஜவுளிக்கடை வீதி பகுதியில் சமூக விரோதிகளால் தாராபுரம் வர்த்தக கடை முன்பு உள்ள மருத்துவ கழிவுகளை பொதுமக்கள் அதிகமாக சென்று வரும் இடங்களில் உபயோகப்படுத்திய மருந்து பொருட்களை வீசி சென்றதால் நோய் தொற்று மற்றும் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் அச்சம். இதனை உடனடியாக தாராபுரம் சுகாதாரத்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களின் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.